வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காமாட்சி அம்மன் பேட்டையில் குபேர கணபதி விநாயகர் கோயில் உள்ளது. இங்குள்ள கல்லாலான குபேர கணபதி விநாயகர் மூலவர் சிலை மாயமானது. சாமி கும்பிட வந்த பக்தர்கள் மூலவர் சிலை மாயமானது கண்டு அதிர்ச்சியடைந்தனர். குடியாத்தம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் எடமணல் கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான தார் கலவை தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இங்கிருந்து வெளியேறும் நச்சு புகை சுற்றுச்சூழலை மாசடைய செய்கிறது. சுற்று வட்டார கிராம மக்கள் மூச்சுவிட முடியாமல் சிரமம் அடைகின்றனர். ஆலையை அகற்றக் கோரி பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் பயனில்லை. இதற்கிடையே தார் கலவை ஆலை 24 மணி நேரமும் முழுவீச்சில் செயல்பட துவங்கியது. இதையடுத்து ஆலையை அகற்றக் கோரி கிராம தலைவர் ஜெயராமன் தலைமையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களில் 118 பேரை போலீசார் கைது செய்தனர். மறியலால் சீர்காழி திருமுல்லைவாசல் இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஆலையை அகற்றும் வரை போராட்டம் தொடரும் என கிராம மக்கள் தெரிவித்தனர்.
மதுரை செல்லூர் அருகே உள்ள முடக்கத்தானைச் சேர்ந்தவர் மணி. 17 ஆண்டுகளாக ஜல்லிக்கட்டு காளை ஒன்றை வளர்த்து வந்தார். அதற்கு குட்டை என்ற பெயர். மணிக்கு மட்டுமல்ல, அந்த ஏரியா மக்களுக்கே குட்டை மீது அதிக பாசம் உண்டு. குழந்தைகளும் பெண்களும் தங்கள் வீட்டு காளை போல குட்டையை பார்த்துக் கொள்வார்கள். பந்தயம் அடிப்பதில் குட்டை காளை கெட்டிக்காரன். அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம், குலமங்கலம் ஜல்லிக்கட்டு மட்டுமின்றி திண்டுக்கல், சிவகங்கை, திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதி ஜல்லிக்கட்டிலும் குட்டை களமிறங்கியிருக்கிறார். 150க்கும் அதிகமான போட்டிகளில் காளையர்களை பந்தாடி பரிசு மழையில் நனைந்தவன் குட்டை. இந்த காளைக்கென்று ஜல்லிக்கட்டு கேலரியில் தனி ரசிகர் கூட்டமே இருக்கும். குட்டை காளைக்கு தேசிய கொடி குட்டை என்று இன்னொரு பெயரும் உண்டு. காரணம், காளை வாடிவாசல் களமிறங்கும் போது அதன் மீது மூவர்ண கொடி நிறத்தில் கலர் பொடியை பூசிவிடுவார்கள்.
வாடிவாசலில் குட்டை சீரும்போது மூவர்ண கலர் பொடி பறக்கும். அதற்கேற்ப காளையின் ஆட்டமும் அனல் தெறிக்கும். இதனால் தான் தேசிய கொடி குட்டை என்று அழைக்க துவங்கினர். குட்டை போட்டியில் பங்கேற்க கிளம்புகிறது என்றால் ஊர் மக்கள் திரண்டு விடுவார்கள். சாமி கும்பிட்டு அதை வழி அனுப்பி வைப்பார்கள். போட்டி முடிந்து பரிசுகளுடன் வரும் குட்டைக்கு ஆரத்தி எடுப்பார்கள். ஊர் கண்ணு படாமல் இருக்க சுற்றி போடுவார்கள். இப்படி மதுரையின் அடையாளமாகவும் முடக்கத்தான் மக்களின் செல்ல பிள்ளையாகவும் வலம் வந்த குட்டை காளை திடீரென உடல்நலக் குறைவால் சாய்ந்தது. சில நாட்களாக அவதிப்பட்டு வந்த காளை இன்று காலை பரிதாபமாக இருந்தது. மணியுடன் மொத்த ஊரும் சோகத்தில் மூழ்கியது. மனிதனுக்கு இறுதிச் சடங்கு செய்வது போல் 17 வயதான குட்டை காளைக்கு இறுதிச் சடங்கு ஏற்பாடு நடந்தது. ஏரியா முழுவதும் குட்டைக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டப்பட்டது. வீட்டில் நிழற்பந்தல் அமைத்து அதில் காளையை வைத்தனர். குழந்தைகள், இளைஞர்கள், பெண்கள், பெரியவர்கள், ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள், மாடுபிடி வீரர்கள் என அனைத்து தரப்பினரும் குவிந்தனர். மாலை அணிவித்து கண்ணீர் மல்க காளைக்கு அஞ்சலி செலுத்தினர். சிலம்பு சுற்றி காளைக்கு மரியாதை செலுத்தினர். எல்லா சம்பிரதாயங்களும் நிறைவு பெற்ற பிறகு அதே பகுதியில் உள்ள மாட்டுக் கொட்டகை ஒன்றில் குட்டை காளை உடலடக்கம் செய்யப்பட்டது. இப்போது மொத்த முடக்கத்தானும் சோகத்தில் மூழ்கி கிடக்கிறது.
கொஞ்சம் தள்ளி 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 கொஞ்சம் தள்ளி.
வாடியில குட்டை பயங்கரமா சீருவான். ஆனா வீட்டுல பச்சை குழந்தையா இருப்பான். அவன் இப்போ இல்லைன்னு நம்பவே முடியல என காளை உரிமையாளர் மணி கண்ணீர் சிந்தினார்.
17 வருஷம் ஆயிடுச்சு மாடு வந்து. 17 வருஷமாக நாங்கள் கரெக்டாக 2011லேருந்து வளர்த்துக்கு இருக்கோம். வளர்த்துட்டு நிறையா ஜல்லிக்கட்டில் போயிருக்கு. நிறையா ஜல்லிக்கட்டுலையுமே அது மாடு போகிற வழியெல்லாமே பரிசோட தான் வரும், நல்லா ஜெயிச்சு வரும். தமிழ்நாட்டில் தேசிய கொடி கூட்டினா ஜல்லிக்கட்டு ஃபீல்டில் எல்லா பேத்துக்குமே இந்த மாடை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா குட்டையாக இருக்கும், தேசிய கொடி போட்டு ரொம்ப ரசனையாக மாடு போகும். அது மாடு இப்போ வந்து உடம்பு முடியாதனால இறந்துருச்சு நேற்று நைட்டு. அது வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் அந்த மாடு அந்த எடுத்து கொடுத்த பேரை சரியான பேர் எங்களுக்கு எடுத்து கொடுத்து எங்கள் ஊருக்கும் எங்களுக்கும் ரொம்ப பேர் எடுத்து கொடுத்துருக்குங்க. மாடு 17 வருஷம் ஆச்சுண்ணே. 17 வருஷம் ஆயிடுச்சு. அது 170 அடிக்கு மேலே தானே அவுத்துருக்கோம். போகிற வாட்டி ஃபுல்லாமே ஜெயிச்சு தானே வரும்.
எங்கள்கிட்ட வீட்டிலலாம் பச்சை பிள்ளையாக தானே இருக்கும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஜல்லிக்கட்டு போனால் மட்டும்தான் அது மாதிரி இதெல்லாம் குத்த வைக்கணும்.
நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, அப்பா அம்மாவோட
அதானே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மாடு இறந்தோடனே ரொம்ப இதாகி போச்சு. அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில.
மூவர்ண கொடி கலர்ல குட்டை களத்துல இறங்கும் போது அவ்வளோ ரசிகர்கள் ஆர்ப்பரிப்பாங்க. குட்டையோட மரணத்தை முடக்கத்தானால தாங்க முடியாது. அதோட இடத்தை நிரப்ப சீக்கிரமே இன்னொரு காளையை ரெடி பண்ணுவோம்னு மணியோட நண்பர் கண்ணன் சொன்னாரு.
முடங்காத்தான் மணி மாடு தேசிய கொடி நேற்று வந்து உடல்நல குறைவாக இறந்து போச்சு. இது இறந்தது பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு இருக்கு எல்லாத்துக்கும் பெரிய இழப்பு. ஜல்லிக்கட்டுக்கே ஒரு இழப்பு. ஏன்னா அந்த அளவுக்கு ஜாம்பவான காளை. ஏன்னா ஜல்லிக்கட்டுலேயே முத முத வந்து நான் உடம்பு வந்து தேசிய கொடியை வரைஞ்சி நம்ம வந்து வார்டில் விட்டு நம்ம நாட்டுக்கு ஒரு பெருமை தேடி கொடுத்த மணிக்க இந்த காளை அந்த அளவுக்கு ஒரு பாசமான காளை. ஏன்னா அந்த அண்ணன் உயிர் உயிரை வளர்த்தாங்க. அந்த அளவுக்கு இங்கே இருக்க முடக்காத்தான் அந்த காளை இறந்ததுக்கு அந்த அளவுக்கு இழப்பு, பெரிய இழப்பு, நினச்சி பார்க்காத அளவு. நீ மறுபடியும் அந்த அண்ணனுக்கு அந்த மணி காலை அமையுமான்னு தெரியல. நம்ம ஜல்லிக்கட்டுக்கே மறுபடியும் அந்த மணி காலை வருமானு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு தேசிய கொடி கொட்டோன்னா அந்த அளவுக்கு ரசிகர். சொல்லப்போனால் தேசிய கொடி கொட்டோன்னா யாராக இருந்தாலும் வந்து எந்த அளவுக்கு வந்து மாடு அவ்வளோ பேர் வந்து பார்ப்பாங்க அந்த மாடு வர்றதுக்காண்டி. ஏன்னா கொடியோர் வர்றதுக்காட்டி அந்த அளவுக்கு அந்த வந்து நாட்டுப்படுத்த மணிக்கே அந்த காலை அந்த அளவுக்கு ஒரு தேசமான காலை. அந்த அளவுக்கு அந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த அளவுக்கு அந்த காலையை ரொம்ப பாசமாக பார்த்து அண்ணனு எல்லாரும் சரி. இது இறந்தது இன்ன வரைக்கும் அதை நம்பவே முடியல அந்த காலை இறந்துச்சான்னு சொல்லி. அந்த அளவுக்கு ரொம்ப பாசமான காலை. இது இழப்பு ரொம்ப பெரிய இழப்பு எல்லாத்துக்குமே. இதுலேருந்து மீண்டு வரவே முடியல எங்களால். அந்த அளவுக்கு இழப்பு. இது போக இன்னொரு காலை கண்டிப்பாக வாங்கி விடுவோம். விட்டுட்டு மறுபடியும் அது அந்த விட்ட இடத்த இன்னொரு அந்த காலை விட்டு பிடிப்போம் கண்டிப்பாக. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய இழப்பு. இதெல்லாம் இதை மீண்டு வரவே முடியல. இதனால் வந்து ரொம்ப மனசு வேதனை எல்லாத்துக்குமே, அண்ணனுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப. வயசு வந்து இப்போ 17 18 இருக்கு. ஆனால் அண்ணன்ட்ட 2010லேயோ 12லேயோ வந்துச்சு. அதுலேருந்து வந்து 150 வாடி அடைச்சிருக்காங்க. 150 வாடி தேசிய இது வரைஞ்சி அடைச்சிருக்காங்க. 150 வாடியுமே பயங்கரமாக வரும், நல்லா வரும் மாடு. வாடில் ப்ரைஸ் எல்லாமே இருக்குது. கட்லு, பீரோ, அண்டாலேருந்து எல்லாமே, சைக்கிள் எல்லாமே இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேருந்து அனைத்துமே இருக்குது. வாடிக்கு போகிற வாடியில் பூரா ஜெயிச்சுட்டு வந்திருக்கு அந்த மாடு. அந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச காலம், ரொம்ப பாசமான காலம். யாராக இருந்தாலும் வாடிக்கு போகவே காலம் வந்து ரோசமாக இருக்கும். அது மாதிரி கட்டுத்தல இருக்கும்போது அமைதியாக இருக்கும். சின்ன பிள்ளை கூட பிடிச்சி நிற்கும். அந்த அளவுக்கு பாசமான காலம். அது இறந்து மனசு யாருமே இது பண்ண முடியல. என் அண்ணனும் சரி எல்லாத்துக்கும் இந்த ஊருக்கே பெரிய இழப்பு மணிக்க.
திருப்பூர் மாவட்டம் அமைச்சூர் பளுதூக்கும் சங்கம் மற்றும் உடுமலை லயன்ஸ் சங்கம் சார்பாக மாவட்ட பளுதூக்கும் போட்டி நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். யூத், ஜூனியர், சீனியர் ஆகிய 3 பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. சிறப்பு விருந்தினர்களாக DSP Sukumaran, inspector Jeevanandam மற்றும் விவேகானந்தர் பள்ளி தாளாளர் மூர்த்தி பங்கேற்றனர். இப்போட்டியில் சிறந்த வீரர் விருது RVS கல்லூரி மாணவனுக்கும் சிறந்த வீராங்கனை விருது SKY மாணவிக்கும் கிடைத்தது. போட்டியை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.
Good. Very good. Good, very good. முதல் முயற்சி 100. முதல் முயற்சி. இருவரும்
Down.